நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ எதற்காக இந்த வீடியோனா, சர்வம் மாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் பார்த்தேன். நிச்சயமாக சினிமா ஆர்வலர்கள் இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஒரு அவ்வளோ அற்புதமான ஒரு உணர்வு கொடுத்துச்சு இந்த படம். பார்த்தீங்கன்னா ஒரு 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 படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு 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 உணர்வு தோணும். இந்த படம் பார்க்கும்போது எனக்கு எந்த மாதிரி உணர்வு வந்துச்சுன்னா, ஒரு அழகான ஒரு ரோஜா தோட்டத்துக்குள்ளே, அதாவது ஒரு 2 ஏக்கர் நிலத்துல ஃபுல்லாக ரோஜா செடி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த தோட்டத்துக்குள்ளே போயிட்டு நம்ம வெளியில் வரும்போது எந்த மாதிரி உணர்வு இருக்குமோ அந்த மாதிரி ஒரு உணர்வு எனக்கு இந்த படத்தில் கிடச்சிது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. பார்த்திங்கன்னா வழக்கமாக பேய் படங்களை பார்த்தீங்கன்னா, பேய் பார்த்திங்கன்னா சண்டை போடும், சிரிக்கும், காமெடி பண்ணும், பயமுறுத்தும், இப்படிலாம் நிறையா இருக்குது. இப்போ இது பார்த்திங்கன்னா அதுலேருந்து மாறுபட்டு இந்த படம் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த படத்தை பற்றி கதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பேயாக வரக்கூடிய கேரக்டர். ஹீரோ கூடயே படம் பூரா வந்து ஒரு பேயாக ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த பேயோட உணர்வுகள், அந்த பேயோட வந்து நடவடிக்கை, அந்த பேசுறது, சிரிக்கிறது, சின்ன சின்ன காமெடி அந்த பேய் பண்ணுறது, அந்த ஹீரோ வழி நடத்துறது அப்படிங்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. படத்தோட இறுதி காட்சியில் ஒரு வழக்கமான சின்ன சின்ன சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடியுது. அந்த அந்த பேயை பார்க்கும்பொழுது, அந்த அந்த ஹீரோயின் அந்த பேயை பார்க்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு ஒரு அழகான பேய் நம்ம கூட இருந்து நம்மளோட ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளை ஏங்க வைக்கிற மாதிரியான ஒரு கேரக்டராக இருந்தது. நிச்சயமாக அந்த படத்தை தவற விடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதனால தான் அந்த படத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த படத்தை அவசியம் வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்கள். ஓடிடியில் இருக்குது. சர்வம் மாயா படத்து பேர். நன்றி.